Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு தனுஷ்க்கு அவருடைய ரசிகர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ரசிகர் மன்றத்தை சேர்ந்த ஒருத்தர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி தனுஷ் ரசிகர்கள் கண்டன போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க. தனுஷ் தற்போது துரை செந்தில்குமார் டைரக்ஷனில் 39வது படத்துலையும் வெற்றிமாறன் டைரக்ஷனில் அசுரன் படப்பிடிப்புலையும் பிஸியாக இருக்கார். இதில் துரை செந்தில்குமார் டைரக்ஷனில் நடிச்சிட்டு இருக்கிற படத்துடைய ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் முடிவடைஞ்சிருக்கு. இந்த படத்தில் தனுஷ் டியூல் ரோல் பண்ணுறாரு. ஸ்னேகா தனுஷ்க்கு ஜோடியாக நடிக்கிறாரு. இந்த நிலையில் தனுஷ் தன்னுடைய ரசிகர்களை மறந்துட்டதா சொல்லி அவருடைய ரசிகர்கள் கண்டன போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டரில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவன்லாம் ஒரு ஹீரோவா, இவனுக்கெல்லாம் ஒரு ரசிகர் மன்றமா அப்படின்னு ஆரம்பத்தில் பல அவமானங்களை தாண்டி நின்னவங்க தான் நாங்கள். ரசிகர்களை நீக்கிறதுக்கு சிவாவும் ராஜாவும் யார்? பல தோல்விகள்லையும் என்னை தாங்கி பிடிச்ச தூண்கள் என் ரசிகர்கள். என் ரசிகர்களை எக்காரணம் கொண்டு நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொன்னிய தலைவா, ஆனால் உங்களுக்காக உழைச்ச ரசிகர்களை மறந்துட்டீங்களா? நாங்களா உங்களை தனுஷ்க்கு கட் அவுட் பேனர் போஸ்டர்னு செலவு செய்ய சொன்னோம் அப்படின்னு ஆணவத்தோடு பேசிய டச்சப் மேன் எச்ச ராஜா மீது நடவடிக்கை எடு. தலைவன் தனுஷ் நடவடிக்கை எடுக்காவிட்டால் எந்த தியேட்டரிலும் ரசிகர்கள் கொண்டாட்டம் இல்லாத படமா அப்படின்னு சொல்ல வச்சிடாதீங்க. நீங்கள் மறந்தால் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு தனுஷ் ரசிகர்கள் சார்பில் இந்த போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. இந்த போஸ்டர் ரசிகர்களை மறந்த தலைவர் தனுஷ் அப்படின்னு ஹெட்டிங்கோட வந்திருக்கு.